கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறைய காரியங்கள் செய்கிறோம். காலையில் இருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் நிறைய காரியங்களை செய்கிறோம். நாம் செய்கிற காரியங்கள் எல்லாம் முக்கியமானவையா, பயனுள்ளவையா? நிறையா காரியங்களை செய்கிறோம். காலையில் இருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் நாம் செய்கிற எல்லா காரியங்களுமே முக்கியமானது தானா, பயனுள்ளது தானா? அது கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே. எவ்வளவோ காரியங்களை நாம் செய்கிறோம். ஆனால் கடைசியில் பார்க்கும்போது இதையா நான் போய் செஞ்சேன், இதற்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தேன், ஒரு பயனும் இல்லாமல் போயிடுச்சு என்று சொல்லி சில நேரம் நாம் வருத்தப்பட்ட நேரங்கள்லாம் இருக்கலாம். நம்ம யோசனை பண்ணி பார்த்தா தெரியும், எத்தனையோ முக்கியமற்ற காரியங்களில் நம்முடைய நேரத்தையும் நம்முடைய சக்தியையும் நாம் வீணாகி விரயமாக்கி கொண்டு இருக்கிறோம். ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு பெண், நல்ல ஆள், நல்ல வாட்ட சாட்டமான ஒரு பெண், தன்னுடைய கையில் ஒரு பெரிய பை, அந்த பை நிறைய ஜாமான், ரொம்ப கனமாக என்ன அந்த ஒரு பைய. ஆனால் அந்த பையன் அழுக்கு நிறைந்த ஒரு பையாக இருந்தது. அந்த பையோடு, அந்த கனமான பையோடு அவ்வளோ பேருந்தில் ஏறுகிறார். அந்த பேருந்தில் ஏறி உள்ளே போய் தட்டு தடுமாறி, அது ஒரு சீட்டில் ஒரே ஒரு பெரியவர் மட்டும் இருந்ததா, அதில் இடம் இருந்தது. போய் இந்த அம்மா போய் டப்புன்னு அதில் போய் உட்கார்ந்தது. அதில் உட்காரும்போது இதுவும் அவர் மேலே இடித்து அவரை தள்ளுது. அவர் கொண்டு வந்த அந்த பெரிய பையன் அவர் மேலே இடிக்குது. இந்த அம்மா அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படல, போய் அதுக்கு இடம் வேணும், அது உட்காந்துருச்சு. ஆனால் தள்ளு வாங்கினது இவர், இடி வாங்கினது இவர், அந்த பையை கொண்டு அழுத்தினது இவர். ஆனால் அவர் ஒரு வார்த்தையும் சொல்லலை, ஒரு பதிலும் சொல்லலை, அவர் ஒரு குறையும் அவர் சொல்லலை, ஒரு வார்த்தை அவரோட வாயிலிருந்து அது முழங்கலை, முணுக்கலை. எந்த ஒரு வெறுப்பு உணர்வையும் அவர் காட்டலை. அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அப்போ உட்கார்ந்திருந்ததை பார்த்துட்டு அந்த பெண்மணி அவரை பார்த்து கேட்கிறார், ஏங்க உங்களுக்கு கோபம் வரலையா?
நீங்கள் எதுவும் சொல்லி முறையிடலையா? இவ்வளோ தூரம் நான் உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கிறேனே, நீங்கள் எந்த முறைப்பாடும் சொல்லலையா? உங்களுக்கு கோபம் வரலையா? எதுவும் ஒரு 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 வெறுப்புணர்வு எதுவும் வரலையா என்று அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளை பார்த்து, அந்த பெரியவரை பார்த்து அந்த அம்மா கேட்குது. அதற்கு அவர் ஒரு புன்சிரிப்போடு ஒரு பதில் சொல்லுகிறார். என்ன பதில் சொல்கிறாருன்னா, நான் முறையிடுவதற்கோ குறை சொல்வதற்கோ எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஒரு முக்கியமில்லாத ஒரு காரியத்திற்காக எதற்கு நான் கோபப்படவோ, மன உளைச்சல் படவோ, அல்லது எரிச்சல் படவோ, அல்லது வெறுப்படையவோ வேண்டும்? நாம் ரெண்டு பேரும் மேற்கொள்கிற இந்த பயணம் மிக குறுகியது. ஏன்னா நான் அடுத்த ஸ்டாப்பில், அடுத்த நிறுத்தத்தில் நான் இறங்கிடுவேன். நான் இறங்கி நான் என் பாட்டுக்கு என் வழியில் போய் கொண்டிருப்பேன். நீயும் அடுத்த ஸ்டாப்போ அல்லது அதற்கு அடுத்த ஸ்டாப்போ இறங்கி நீ பாட்டுக்கு போயிடுவ. அடுத்த முறை நான் உன்னை பார்ப்பேனா பார்க்க மாட்டேனா எனக்கு தெரியாது. அடுத்த முறை நாம் சந்திப்போமா சந்திக்க மாட்டோமா எனக்கு தெரியாது. அடுத்த முறை நாம் இருவரும் இந்த பயணத்திலே தொடருவோமா இல்லையா எனக்கு தெரியாது. இது எதுவுமே முக்கியமல்ல. ஏன்னா நான் அடுத்த ஸ்டாப்பில் இறங்கிடுவேன். நான் அடுத்த ஸ்டாப்பில் இறங்குற அதற்காக நான் எதுக்கு கோபப்படணும்? நான் எதுக்கு வருத்தப்படணும்? நான் எதுக்கு மன உளைச்சல் படணும்? ஏன்னா என் பயணம் குறுகியது. என்னுடைய பயணம் மிக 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 குறுகியது. இவர் சொன்ன இந்த பதிலை அந்த பஸ்ஸில் இருந்தவங்க, பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் கேட்டுட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டார்கள். ஆச்சரியத்தோடு அவரை பார்த்தார்கள். அதற்கு காரணம் என்னன்னா, அவரது பதில் இங்கு நாம் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய பாடம் அதில் அடங்கியிருக்கிறது. அவருடைய இந்த சாதாரண ஒரு பதில். அன்புக்குரியவர்களே, நாம் ஒன்றை நம்முடைய வாழ்க்கையில் புரிந்து கொள்ளணும். நம்முடைய வாழ்வின் காலம் மிக மிக குறுகியது. இன்னும் எத்தனை வருடங்கள் நாம் வாழ்ந்துட போகிறோம் இந்த உலகத்தில்? நான் வாழப்போகிற காலம் மிக மிக குறுகியது. எதற்காக இந்த குறுகிய காலத்தில் தேவையற்ற, பயனற்ற, ஒரு முக்கியமில்லாத பலவிதமான விவாதங்களாலும் பொறாமையாலும் மன்னிக்காத மனநிலையிலும் திருப்தி இல்லாத மன நிறைவில்லாத வாழ்வாலும் ஒரு தவறான மனப்போக்காலும் ஒரு ஒழுக்கமற்ற வாழ்வு முறையாலும் எதற்காக எனது இந்த குறுகிய காலத்தை நான் நிரப்ப வேண்டும்? அது முக்கியமாக என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையை நிரப்புவதற்கு எவ்வளவோ முக்கியமான காரியங்கள் இருக்கிறது. இந்த சின்ன சின்ன காரியங்கள் வந்து போவது, வரும் போயிடும். ஆனா நாம போறதை பிடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். அதுக்குள்ள முக்கியம் இல்லை, எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனால் அதை பிடித்து கொண்டு நாம் உட்கார்ந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் ஓட்டி கொண்டு இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நமது நேரத்தையும் நமது சக்தியையும் இப்படிப்பட்ட முக்கியமற்ற காரியங்களுக்காக ஏன் நமது காலத்தை வீணாக்க வேண்டும்? ஏன் நமது காலத்தை விரயமாக்க வேண்டும்? முக்கியமான காரியங்கள் எவ்வளோ இருக்கிறது. இன்னைக்கு வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியில கூட ஆண்டவர் இயேசு மார்த்தா மரியா வீட்டுக்கு போகிறார். ஆண்டவர் இயேசு வந்திருக்கிறார். எவ்வளவோ முக்கியமான காரியங்கள் இருக்கிறது. அந்த ஆண்டவரிடம் பேச, ஆண்டவரிடம் கேட்க, அவருடைய அருகில் அமர, அவர் தருகின்ற ஆறுதலை பெற எவ்வளவு முக்கியமான காரியங்கள் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மார்த்தா முக்கியமற்றன்னு ஒரு சில சமயத்தில் நாம் சொல்ல முடியாது. ஆனால் வந்து விருந்தாலையும் கவனிக்கணும் அதுவும். ஆனாலும் ஆண்டவர் இயேசு வந்திருக்கிற அந்த சூழ்நிலை நான் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும்? அது மட்டும் இல்லை, அந்த மார்த்தா மரியாதை பார்த்து முறையிடுகிறார். நான் இவ்வளோலாம் செய்கிறேன், என் சகோதரி சும்மா உட்கார்ந்துருக்கான் அவன் பக்கத்தில். இது தேவையில்லாத முறையீடு, தேவையில்லாத கோபம். இப்படி எத்தனையோ தேவையற்ற காரியங்களில், முக்கியமற்ற காரியங்களில் நமது காலங்களையும் நேரங்களையும் நாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, யாராவது உனது இதயத்தை காயப்படுத்தினால் அமைதியாக இரு. ஏனென்றால் உன்னுடைய பயணம் மிக குறுகியது. உன் நேரத்தை இதற்கு செலவிடாதே. ஏதோ காயம் ஏற்பட்டு விட்டது, அந்த காயத்தையே நோண்டி கொண்டிருக்காதே. ஏன்னா உன்னுடைய பயணம் மிக குறுகியது. அந்த குறுகிய பயணத்தில் நீ செய்ய வேண்டிய காரியம், முக்கியமான காரியங்கள் நிறைய இருக்கிறது.
ஆக இந்த காயம் உன்னை தொந்தரவு செய்து, உனக்கு தொந்தரவு கொடுத்து, உனக்கு மன உளைச்சலை கொடுத்து, உனக்கு மன அழுத்தத்தை அது உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். நீ ஏன் உன் நேரத்தை அதிலே செலவிட வேண்டும்? அதற்கு இடம் கொடுக்காத. ஏன்னா உன் பயணம் குறுகியது. இந்த குறுகிய காலத்தை நீ எவ்வளவோ செய்ய வேண்டியிருக்கிறது. அதை நினைவு கூர்ந்து பார். உனக்கு யாராவது துரோகம் செய்திருந்தால், உன்னை யாராவது ஏமாற்றியிருந்தால், உன்னை யாராவது அவமானப்படுத்தியிருந்தால் கவலைப்படாத. ரிலாக்ஸ், குயட்டார், அமைதியாயிரு, சாந்தமாக இரு, கோபப்படாத, மனம் அழுத்தம் கொள்ளாதே. ஏனென்றால் உனது பயணம் மிக குறுகியது. யாராவது உன்னை எந்த காரணமும் இல்லாமல் உன்னை சிறுமைப்படுத்தினாலோ அல்லது பழித்து பேசினாலோ அமைதியாக இரு. நீ ஒன்றும் கெட்டு போக மாட்ட. அது உன்னை எந்த அளவுக்கு பாதிக்கப் போகிறது? அதை கண்டுகொள்ளாதே, இக்னோர் it. ஏன்னா உன்னுடைய பயணம் மிக குறுகியது. நேரத்தை அதில் செலவு செய்யாதே. யாராவது உன்னை பற்றி அவதூறாக பேசினால் அல்லது உன்னை குறித்து நீ விரும்பாத ஒன்றை பற்றி பேசினால் அமைதியாக அதை கடந்து செல், கடந்து போய்கொண்டே இரு. அதை பற்றி கண்டுகொள்ளாத, மன்னிச்சிடு, மன்னித்து விட்டுடு. ஆனால் அதே நேரம் அவர்களை அன்பு செய்வதை நிறுத்தி விடாதே. அது முக்கியமானது. அந்த முக்கியமான காரியத்தை நீ விட்டுறாத. நீ தொடர்ந்து அன்பு செய்து கொண்டே இரு. ஏனென்றால் உன்னுடைய பயணம் மிக குறுகியது. நம்முடைய வாழ்க்கை பற்றிய ஒரு உண்மை என்னவென்றால், பிறரால் நமக்கு தரப்படுகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், பிறரால் நமக்கு தரப்படுகிற அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவைகள் நமக்கு பிரச்சனைகளாக காணப்படும். எப்போது அவைகள் நமக்கு பிரச்சனைகளாக காணப்படும்? அவைகளை நாம் பிரச்சனைகளாக பார்க்கும்போது. அப்பதான் அது நமக்கு பிரச்சனையாக தெரியும். அல்லது அவைகள் பிரச்சனைகள் என்று நாம் நினைக்கும் போது மட்டுமே அவைகள் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். இல்லாட்டினா அப்படி நினைக்கல, அப்படி பார்க்கும்போதுனா அது நமக்கு பிரச்சனையே கிடையாது.
நாம் அதுக்கு நேரம் எடுத்து, அதுக்கு நேரம் ஒதுக்கி, அந்த பிரச்சனையை மீண்டும் மீண்டும் சிந்திச்சு சிந்திச்சு மனசில் கொண்டு வந்து அங்கேயே குழம்பி போய் நாம் உட்கார்ந்து அதே சிந்திச்சு கொண்டு இருப்போம். ஏன்னா நான் அதை பிரச்சனையை எடுத்துட்டேன், நீ அதை பிரச்சனையாக பார்க்குற, நீ அதை பிரச்சனையாக எடுத்துக்கொள்கிறாய். எனவே அவைகள் பிரச்சனைகள் என்று பார்ப்பதை நீ விட்டுவிட்டு, எனது பயணம் என் வாழ்க்கையில் மிக குறுகியது, அதை மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கோ. எனது குறுகிய பயணம் இவ்வளவுதான், அதை மட்டும் நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். நமது பயணம் எவ்வளவு தூரம் என்பது நமக்கு யாருக்குமே தெரியாது. நமது அடுத்த ஸ்டாப் எது என்பது நமக்கு தெரியாது. எப்போது அந்த நிறுத்தத்தை, அந்த ஸ்டாப்பை அடைவேன் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் உண்மை. அது என்ன உண்மை என்றால், நாம் அனைவரும் இணைந்து பயணிக்கிற நமது பயணம் மிக மிக குறுகியது. இந்த உலகத்தில் நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பயணிக்கிறோம். நம்முடைய பயணம் மிக குறுகியது. என்னுடைய அடுத்த ஸ்டாப் எப்போது வரும் எனக்கு தெரியாது. நான் இன்னும் எவ்வளோ தூரம் போவேங்கிறதும் எனக்கு தெரியாது. ஒரு நாள் வரும், நான் இறங்கித்தான் ஆகணும். இல்லை நான் இன்னும் கொஞ்ச நேரம் பயணிக்கிறேன்னு சொல்ல முடியாது. உன்னுடைய ஸ்டாப் வந்துருச்சு, நீ இறங்குப்பா, இறங்கித்தான் ஆகணும். ஆனால் நமக்கு அது எப்போன்னு தெரியாது. என்னுடைய அடுத்த ஸ்டாப் எது என்று எனக்கு தெரியாது. அப்போ இந்த குறுகிய காலத்தில் நான் எவ்வளவு முக்கியமான காரியங்களை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத தான் நாம் நினைத்து பார்க்கணும். எனவே அன்புக்குரியவர்களே, நமது குடும்ப உறவுகளை, நமது நண்பர்களை பாராட்டுவோம், மகிழ்ச்சிப்படுத்துவோம், மரியாதை செலுத்துவோம். நாம் ஒன்றும் கெட்டு போய்விட மாட்டோம். நாம் இரக்கம் காட்டுபவர்களாக, அன்பு செய்பவர்களாக, மன்னிப்பு அளிப்பவர்களாக வாழ்வோம். அப்போதுதான் நாம் மகிழ்வோடும் நன்றி உணர்வோடு நிறைந்த உள்ளத்தோடு நமது அன்றாட வாழ்வை நாம் அமைத்துக் கொள்வோம். ஏனென்றால் நமது பயணம் மிக மிக குறுகியது. நாம் அனைவரும் ஒருவர் ஒருவரை அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு பாராட்டி வாழும்போதுதான் நாம் வாழ்கின்ற இந்த உலகம் வாழத்தகுந்த ஒரு இடமாக இருக்கும். நாம் வாழ்கின்ற நமது குடும்பம் வாழத்தகுந்த ஒரு குடும்பமாக இருக்கும். அதை மாற்றுவது, அதை ஆக்குவது யார்? நாம் ஒவ்வொருவரும் தான். எப்பொழுது இந்த முக்கியமான காரியங்களுக்கு நாம் நேரத்தை ஒதுக்கி அதற்காக நம்முடைய சக்தியையும் நேரத்தையும் ஒதுக்குறோமோ அப்பொழுது இது நடக்கும். இந்த கோபம், இந்த வெறுப்பு, இந்த பகைமை ஆகியவை தேவையற்ற முக்கியமற்ற காரியங்களாக அது போய்விடும். ஏனென்றால் நான் முக்கியத்துவம் கொடுப்பது வேறு, இவைகளுக்கு அல்ல. என்னுடைய கோபமோ வெறுப்போ பகைமையோ இதற்கு அல்ல. ஏனென்றால் எனது பயணம் மிக குறுகியது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். எனவே அன்புக்குரியவர்களே, நமது எஞ்சிய நாட்களை சிறப்பான நாட்களாக மாற்றி வாழ முயற்சி செய்வோம். அதற்காக அருள் வேண்டுவோம். அதற்காக இந்த திருப்பலியை நாம் ஜெபிப்போம். ஏனென்றால் நம்முடைய காலம் மிக மிக குறுகியது.